இது பைபிள் படிக்கிறவர்களுக்காக, கிறிஸ்தவர்களுக்காக சொல்றது. அதுல 1000 வருட அரசாட்சி அப்படின்னு ஒரு இதை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. 1000 வருட அரசாட்சி. இந்த அரசாட்சியை எப்படி பைபிள் இருக்கிறதுன்னா, சாத்தான் ஒருவன் இருக்கான். அவன் வான் உலகத்தை இறைவனுக்கு முன்பாக அனைவரையும் குற்றம் சுமத்துகிற ஒருவன். அவன் வானத்திலிருந்து கீழே தள்ளப்பட வேண்டும். கீழே தள்ளப்படுது. அதாவது வெளிப்படுத்தல் 12வது அதிகாரத்துல அதை எழுதியிருக்கு. தேவ தூதர்கள் அவனை யுத்தம் பண்ணி கீழே தள்ளுறாங்க. கீழே வானத்துல யுத்தம் உண்டாயிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு குழந்தை 12 நட்சத்திரங்களை தன் தலையிலே சூடியிருக்கிற ஒரு பெண் ஒரு குழந்தையை பெறுகிறாள். அப்பொழுது 7 தலைகளை உடைய ஒரு சர்ப்பம் இருக்கிறது. 7 தலைகள் எப்படி சர்ப்பத்துக்கு வந்தது? இது ஏதேனில் இருந்தது, ஆதியில் இருந்த சர்ப்பம்னு சொல்லப்பட்டிருக்கிறது. 7 தலைகள், இரவு பகல் அப்படி இருக்கிற இடத்துல இரவு எல்லாம் தலை, இரவு தான் முதல்ல இருக்குது, அதான் தலை. இரண்டாவது இருக்கிறது ஒளி, இதற்கு தலை ரெண்டாவது பக்கம் வந்துடும், முதல்ல இருக்கிறது தலை. இந்த தலை 7 நாளுக்குள்ள தலையும் இதுதான் சாத்தானுக்கு தலையில இருக்கு, அது இருள் தலை. அடுத்தது இவன் கீழே தள்ளப்பட வேண்டும். கீழே தள்ளப்படுறதுக்கு அங்க ஒரு பிரச்சனை நடக்கும். பிரச்சனையில அவனை சண்டை போட்டு கீழே தள்ளிடுறாங்க. முதல்ல வானத்திலிருந்து, வானத்தின் அதிகாரத்திலிருந்து அவனை பூமிக்கு தள்ளுறாங்க. பூமிக்கு தள்ளணும்னு என்ன நடக்குது? ஐயோ பூமியின் மேல் குடியிருக்கிறவர்களே, பூமியிலும் சமுத்திரத்திலும் குடியிருக்கிறவர்களுக்கு ஐயோ என்று சொல்ல கேட்டேன், உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன். இவர் வானத்திலிருந்து கீழே விழுந்தாச்சு. கீழே விழுந்த உடனே முதல்ல யார இந்த ஆட்சி செய்கிற, வானத்தில் ஆட்சி செய்கிற ஒரு குழந்தையை பெற்ற தாயை துன்பப்படுத்தும்படி போகுது. அதாவது அஸ்ட்ராலஜி. அஸ்ட்ராலஜி என்ன செய்யுதுன்னா, ஒரு ஊழியர்கள், தேவ மனிதர்கள் இறைவனுக்காக என்னென்ன வேலை பூமியில பண்றாங்களோ, இவங்க எல்லாரும் செய்ய முடியாத ஒன்றை வான சாஸ்திரங்கள்ங்கிற 12 ராசி சக்கரங்கள் அதுவாகவே அவர்களை உற்பத்தி பண்ணி தயார் நிலைக்கு கொண்டு வந்துவிடும். அவர்களையே அது கொண்டு வந்தவுடனே யாரும் அதுக்காக முயற்சி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இதை யாரு செய்கிறான்னா, அதற்குள்ள 7 ஆவிகள் இருக்கிறது. 7 ஆவிகள். அதாவது வெளிப்படுத்தின விசேஷம் முதல்ல என்ன சொல்லியிருக்கோம்னா, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவரும் ஆகிய தேவனும் தேவனாலும் அவருக்கு முன்பாக இருக்கிற 7 ஆவிகளாலும் உண்மையுள்ள சாட்சியும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவனாலும் உங்களுக்கு இரக்கமும் கிருபையும் சமாதானமும் உண்டாகட்டும்னு எழுதியிருக்கு. அப்போ இப்ப 3 பேர் கையில அந்த இரக்கம் வாங்க வேண்டியது இருக்கு. ஒண்ணு தெய்வத்தால், எல்லாம் வல்ல இறைவனால், அடுத்தது அவருக்கு முன்பாக இருக்கிற 7 ஆவிகளால். இந்த 7 ஆவிகள் எப்படி இயங்குகிறது என்று அஸ்ட்ராலஜி உள்ளக்கதான் அந்த 7 இயங்கிட்டே இருக்கு. அடுத்தது பூமியின் ராஜாக்களுக்கெல்லாம் அதிபதியா இருக்கிற அரசாங்கம்ங்கிற ஒரு பெரிய நிர்வாகத்தை கொண்டுதான் அவர் நடத்துகிறார். மூன்றாவது, இந்த 3 நிலையும் அஸ்ட்ராலஜிங்கிற ஒரு பெரிய சக்கரத்தை வைத்தான் இதுக்கு பின்னாடி நடத்த வராங்க. இந்த சக்கரத்துக்கு பின்னாடி வரும்போதுதான் அவர் மேல கீழே தள்ளப்படுறார். கீழே தள்ளப்பட்ட உடனே வானத்திலே இப்பொழுது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறதுன்னு சொல்லி மேல எல்லாரும் சொல்றாங்க. ரெண்டாவது பூமியில வருது.
பூமியில வரும்போதும் 1000 வருஷ அரசாட்சி கிடையாது. ஏன்னா பூமியில இருக்கிற காலத்துல பூமியில என்ன எல்லாரும் சாத்தான் வந்து அவனை வந்து கும்பிட்டா மட்டும் போதும், எல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. நிபந்தனை கட்டளை நீங்க பொய் சொல்லணும் எதுவுமே கிடையாது. சாத்தானுங்கிற ஒரு அது என்னன்னா விக்கிரக வழிபாடுன்னு சொல்லுவாங்க. விக்கிரக வழிபாடுங்கிறது பொருளாசையை குறித்தது. அவங்களுக்கு விக்கிரகத்தினுடைய கட்டளைகள் எல்லாம் தேவையில்லை. எனக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு அந்த கஷ்டத்தை தீர்த்து வை, பொருள் இருந்தா தீர்த்திடலாம் அப்படிங்கிறதுனால பொருளாசைக்காரராகிய விக்கிரக ஆராதனைக்காரர்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பொருளாசைக்காரர்கள் அதுதான் இந்த பூமியில முழுசும் ஆட்சி இருக்கும். ஆட்சி இருக்கிற காலத்துல எல்லா மனிதரும் பணம் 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 பணம்னு பணத்தை நோக்கியே தான் போயிட்டு இருப்பாங்களே தவிர ஞானம் அறிவு புத்திங்கிறதுக்கு வரவே மாட்டாங்க. அது அவங்களுக்கு தேவையும் கிடையாது, அவங்க வரவே மாட்டாங்க. எவ்வளவுதான் நீங்க சொல்லுங்க, அவங்க அதை கேட்கவும் மாட்டாங்க, அதுக்கு வரவும் மாட்டாங்க. இது பூமியில அது இருக்கிற காலத்துல. இப்போ வானத்துல இருந்து கீழே தள்ளப்பட்டு பூமிக்கு வந்தாச்சு. பூமியில இருந்து இனி பாதாளத்துக்கு தள்ளுவாங்க. அதாவது வானத்திலிருந்து ஒரு தூதன் பெரிய சங்கிலியை பிடித்து கொண்டு வந்து பாதாளத்தை திறந்து அதை சங்கிலினால கட்டி சாத்தான பாதாளத்துக்கு தள்ளுறாங்க. பாதாள உலகங்கிறது கோடீஸ்வரர்கள், 7 பாதாளங்கள் இருக்கிறது. 7 பாதாளங்கள் சுகபோகமாய் வாழ்கிற பாதாளங்களுக்கு உள்ளே அவனை தள்ளி போடுகிறார்கள். இப்பொழுது வானத்திலும் இல்லை, பூமியிலும் இல்லை. பூமிக்கு கீழான மனிதர்கள் இருக்கிற இடத்துக்கு அவனை தள்ளியாச்சு. மூணாவது ஸ்டெப்புக்கு கீழே தள்ளியாச்சு. இப்ப மூணாவது ஸ்டெப்புக்கு கீழே தள்ளும் போதுதான் வானத்தில் இருக்கிறவர்கள், மோசேயின் பாட்டை பாடுகிறவர்கள், இயேசு கிறிஸ்துவின் பாட்டை பாடுகிறவர்கள் இப்பொழுது நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று வருகிறார்கள். இந்த அரசாட்சி எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அதனா இப்போ இந்திரனுக்கு எதிராக ஒருவரை தோஸ்டா உருவாக்குகிறார். நான் எதுக்கு சொல்றேன்னா, வானத்துல ஒரு தலை, பூமிக்கு ஒரு தலை, பூமிக்கு கீழே ஒரு தலை ஒன்று இருக்குது. அது எப்படின்னா, வலது கரத்தில் இருக்கிற புஸ்தகம், பிதாவுடைய வலது கரத்தில் ஒரு புஸ்தகம் இருக்கு. அதை வாங்குகிறதற்கு வானத்திலேயும், அதை பார்க்கிறதுக்கு வானத்திலேயும் பூமியிலேயும் பூமியின் கீழே இருக்கிற பாதாளத்திலேயும் ஒருவரும் தகுதி இல்லை. மூன்று உலகம் இருக்கு. இது மூன்று உலகத்திலே ஒருவரின் தகுதி இல்லை என்று சொன்ன போது நம்ம இந்த அவன் சத்தமிட்டு சொன்னால் அப்பொழுது யோவான் அழுததாக சொல்லுகிறார். என்னன்னா, மூன்று உலகத்துக்கு மூன்று முகங்கள் இருக்கு. இது இந்திரனால ஆளப்படுகிறது. இந்த இந்திரனுக்கு சமமாக ஒருவரை தோஸ்டா உருவாக்குகிறார். இந்த தோஸ்டா உருவாக்கும் போது இந்திரன் அதனால அவன் திரிசிரன், மூன்று தலை உடையவன். இந்திரன் பயப்படுறான். பயப்பட்டு நம்ம ஆட்சிக்கு ஏதாயிருமோன்னு சொல்லி அவன் அவனை வந்து கொன்றான். திரிசிரனை அவன் கொன்றான். இந்திரன் ராஜாதி ராஜாவாக அவன் கொன்றான். அவன் கொன்னதுக்கு அப்புறம் அந்த உடல் தேஜஸா இருக்கு, ஒளியா இருக்குது. அந்த உடல் ஒளி, பயங்கர ஒளியா இருக்குது. ஆனா இவனுக்கு சந்தேகம் வருது, இறந்து போன பிறகு எப்படி இந்த உடல் ஒளியா இருக்குது, எதனால இது இருக்குது அப்படின்னு. அப்போ அந்த மூன்று தலையையும் விஸ்வகர்மாவிட்ட சொல்லி அறுக்க சொல்றான். அவங்களுக்குள்ள சில ஒப்பந்தம் பண்ணிட்டு அறுக்க சொல்றான். அறுக்க சொல்லும் போது, அதை அறுக்கும் போது அது என்னன்னா, வானுலகத்தை பார்த்த ஒரு தலை, அதாவது வேதங்களை ஓதுகிற ஒரு தலை, உலகத்தை பார்த்த ஒரு தலை, இந்த உலகத்துல மது அதாவது சோமபானம் பண்ணுகிற ஒரு தலை, அதாவது மூன்று தலை. மூன்று தலைகளை அறுக்கும் போது பூமியை பார்த்த தலையை அறுக்கும் போது அதற்குள்ளிருந்து நெருப்பு கோழி ஒண்ணு வெளியே வந்தது. பாருங்க. அடுத்தது அந்த மதுபானம் பண்ணி அந்த தலையை அறுக்கும் போது புறா ஒன்று வெளியே வந்தது. அடுத்தது அந்த வேதங்கள் ஓதுகிற தலையை அறுக்கும் போது மீன் கொத்தி போன்ற ஒரு பறவை வந்தது. பாருங்க, அதாவது வேதம் ஓதுகிறவங்க, மீன் கொத்தி என்னன்னா மீன் பாதாளத்தில் வாழ்கிறது மீன், ஆனா அதை உணவாக எடுக்கிறது வெளியே இருக்கிற பறவை, அதை எடுத்து உள்ள இருந்து கொத்தி வெளியே எடுக்கிறோம். ஒருவர் இதே போல இறைவனுக்கு வேதம் போதுகிறவர்கள் எல்லாம் அந்த பொருளாதாரத்தோட அந்த பக்கமே சாயாத ஒருவரா இருக்கணும். பூமியில இருக்கிற தலையை பார்க்கும்போது நெருப்பு கோழி தலையா இருக்கிறது. நெருப்பு கோழி தலை என்ன செய்யுதுன்னா, நெருப்பு கோழி வந்து பொதுவானது, ஒரு முட்டை இட்டா எல்லாம் ஒரே இடத்துலதான் விடும். அதாவது கம்யூனிச சித்தாந்தம்னு சொல்லுவாங்க இதை. கம்யூனிசம் எல்லாருக்கும் சமம், எல்லாம் எல்லாருக்கும் வேணும். அப்படிப்பட்ட கம்யூனிச சித்தாந்தம் எனக்கு கொஞ்ச காலத்துல அது பரவிடும், உலகம் முழுசும் தான் பரவும். இந்த 1000 வருஷ அரசாட்சி காலத்துல எல்லாருக்கும் எல்லாம், எல்லாருக்கும் உணவு கிடைக்கணும், எல்லாருக்கும் உறைவிடம் இருக்கணும், எல்லாருக்கும் கல்வி அறிவு வரணும், எல்லாருக்கும் எல்லாம், யாரும் உயர்வும் இல்லை தாழ்வும் இல்லை, எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிற ஒரு நிலைதான் பூமியில இருக்கிற 1000 வருஷ அரசாட்சி. அடுத்தது என்னன்னா, ஒரு பறவை வருது. அது என்ன பறவைனா புறா. புறா பறவை அது மதுபானம் அருந்துகிறதுல வருது. அதாவது ஒரு எவ்வளவுதான் ஒரு மனிதனுக்கு ஆசாபாசங்கள் இருக்கிற காலம் வரைக்கும் அது புறா கபடம் தன்மை மாறாது. கபடத்தன்மை மாறுகிற காலத்துல அவங்களுக்கு எந்த ஆசாபாசங்களும் இல்லாம போயிடும். ஆசாபாசங்கள்ங்கிற பற்று, எதன் மேலும் ஒரு பற்று இல்லாமல் போய்விட்டால் அவங்க வானுலகத்துக்கு தகுதியாகிடுவார்கள். முதல்ல வானுலகத்துக்கு தகுதி ஆனதுக்கு அப்புறம்தான் ரெண்டாவது பூமியில இருக்கிற உலகத்துக்கு தகுதி. ரெண்டாவது உலகத்துல தகுதி ஆகும் போதுதான் 1000 வருஷ அரசாட்சிக்கு உட்படுகிறான். அப்ப சாத்தான் 3 கட்டமாக தள்ளப்படுகிறான். வானத்திலிருந்து தள்ளப்படுகிறான், பூமியிலிருந்து தள்ளப்படுகிறான், பாதாளத்துக்கு தள்ளப்பட்டதோட முடியல. அதற்கு அப்புறம் 1000 வருஷம் அரசாட்சி முடிஞ்ச பிறகு விடுதலையாக்கப்பட்டு யுத்தங்கள் உண்டாகிறது. இப்படி இதுல எழுதப்பட்டிருக்கு. இது சாத்தானுடைய செயல்பாடுகளும் 1000 வருஷ அரசாட்சியும் பத்தி இதுல சொல்லிட்டேன்.